சூப்பர் மாடுங்க. IJK Trichy மாவட்டத்தில் புங்கனூர் கனகராஜ் மாடு. புங்கனூர் CKM Kanagaraj மாடுப்பா. மாடு அருமையான மாடு, முடிச்சு பாரு, தொட்டு பாரு. அண்ணே வெள்ளத்தை கொஞ்சம் ஒதுக்கினேன், கொஞ்சம் ஒதுக்கி. மாடு நல்ல மாடு, கொஞ்சம் ஒதுக்கினேன்.
மாட்டுக்காரனே கொஞ்சம் வெளியில போங்க, நீங்க சுத்தாதீங்க.
தம்பி வீரர், மாடுபிடி வீரர் என்ன பிரதர்?
மாட்டுக்காரனே
பிரதர் மாடுபிடி வீரர் கொஞ்சம் வந்து பிடிக்க பிரதர். மாடு சூப்பர் மாடு, வெற்றி பெற்றது.
ஜல்லிக்கட்டு பேரவை மாநில தலைவர் அண்ணன்
ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய மாநில தலைவர் ஐயா PR அண்ணன் அவர்களை அன்போடு வருக வருகிற விழா கமிட்டி சார்பாக அன்போடு வரவேற்கிறோம். துணைத் தலைவர் அவர்கள் அவருக்கு பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்துவார்.
வாங்க, அந்த மாட்டுக்காரன் மாட்டை பிடிச்சி ஓட்டிட்டு போங்க, வாங்க. டைம்ல அடுத்த மாடு அவுக்கணும். கனகராஜன் மாட்டை ஓட்டிட்டு போங்க.
மாடுபிடி வீரர்களுக்கு கடைசி 5 நிமிடம். இந்த மாடுபிடி இந்த பேருக்கு கடைசி 5 நிமிஷம். நீ எந்த மாடு ஒரு மாடு கூட பிடிக்க மாட்டீங்களா? தெரிஞ்ச மாடு தான் கட்டையை பிடிக்கிறீங்க.
முதல் சுற்றுக்கு 5 மாடு தான் சொல்றாங்க. கொஞ்சம் சீக்கிரம்
கடைசி 5 நிமிடம் இந்த பேச்சுக்கு. ஏன்னா யாருமே மாடு பிடிக்க மாட்டீங்க, தெரிஞ்ச மாடு தான் ஒதுக்கி விடுறீங்க. சோ அதனால கடைசி 5 நிமிடம்.
அந்த மாட்டை ஓட்டி.
புங்கனூர் வேலாயுத பட்டேர் மாடுப்பா.